தமிழ்நாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் யூஜி கோர்ஸுக்கான மாணவர் சேர்க்கை 2025. ஸோ அதனுடைய ப்ராசஸ், கவுன்சிலிங் ப்ராசஸ் இப்போ போயிட்டுருக்கு. கவுன்சிலிங் நடந்துட்டு இருக்கு, அட்மிஷன் போட்டுட்ருக்காங்க எல்லா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்லையும். ஸோ இது வரைக்கும் ஜூன் 2ஆம் தேதி 3ஆம் தேதி சிறப்பு கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு. ஸோ நேற்று வந்து மூணாவது நாள் ஜென்ரல் கவுன்சிலிங் வந்து ஃபர்ஸ்ட் டே, டோட்டலாக பார்த்தீங்கன்னா தேர்ட் டே. ஸோ இன்னைக்கு வந்து நாலாவது நாளாக ஸ்பெஷலும் ஜென்ரலும் சேர்ந்து நாலாவது நாளாக கவுன்சிலிங் போயிட்டுருக்கு. ஸோ நேற்று வரைக்கும் முடிஞ்ச 3 நாட்களுக்கான கவுன்சிலிங்கினுடைய ஃபீட்பேக் என்ன, அதனுடைய 3 நாள் என்ன நடந்தது அப்படின்னு அதை பற்றி ஒரு வந்த ஒரு ஃபீட்பேக் இன்ஃபர்மேஷன் நம்ம இந்த வீடியோவில் கேட்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே எஜுகேஷன் இன்ஃபர்மேஷன், அவேர்னஸ், இது மாதிரியான அட்மிஷன், கவுன்சிலிங் எல்லா விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல்ல இருந்து தொடர்ந்து சேனல்ல வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். ஸோ நம்ம சேனலோட கனெக்டடாக இருந்தால் எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு வந்து ரீச் ஆகிடும். ஓகேவா? ஸோ கடந்த 3 நாட்களில் இன்னைக்கு ஃபோர்த் டே நடந்துட்டு இருக்கு. இந்த 3 நாட்கள்ல என்ன நடந்தது கலந்தாய்வில் அப்படின்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அட்மிஷன் கிடைச்சிருக்கு. அதே நேரத்தில் வந்து காலேஜ் சைட்லேருந்து வரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சிலிங் வர்றப்போ ஒரு டிசிஷன் இல்லாமல், ஒரு முடிவு இல்லாமல் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு ரொம்ப குழப்பத்தை ஏற்படுத்துது. எங்களுக்கும் அட்மிஷன் போட முடியாம கொஞ்சம் தயங்க வேண்டிய தயக்கமா இருக்கக்கூடிய நிலைமை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கவுன்சிலிங் அவங்க ஸ்டேஜ் வர்றப்போ கூட அட்மிஷன் கமிட்டி அவங்க கிட்ட கேட்குறப்போ, ஸோ இது மாதிரி சார் இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணிடுறேன், நான் வேற காலேஜில் எனக்கு நாளைக்கு கவுன்சிலிங் இருக்கு, அங்கே கிடைச்சா நான் இங்கேருந்து போக முடியுமா, இல்லை சர்டிஃபிகேட் இப்போ நான் ஜாயின் பண்ணிடுறேன், ஆனால் சர்டிஃபிகேட் நாளைக்கு அந்த கவுன்சிலிங் போகிறப்ப எனக்கு கொடுப்பீங்களா, அல்லது இதே காலேஜில் இன்னொரு கோர்ஸுக்கு நான் போட்டிருக்கேன், அந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஜாயின் பண்ணோம்னா இதை விட்டுட்டு அங்கே போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் தான் மாணவர்கள் மத்தியிலிருந்து வந்துட்டு இருக்கிறதாகவும், ஸோ அட்மிஷனே வந்து ஒரு அப்படியே தயங்கி நிற்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கு. அவங்களுக்கு பதில் சொல்றதா சரியா இருக்கு, அவங்களுக்கு ஒரு முடிவே இல்லாம இருக்காங்க, ரொம்ப கன்ஃபியூஷன் ஸ்டேஜில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீட்பேக் வந்து வந்திருக்கு. இது வந்து ஃபீட்பேக் வர்றது நல்லது, ஆனா வந்து இது மாதிரி ஒரு குழப்பத்துல மாணவர்கள் இருக்காங்களோ அப்படின்னு நம்ம சந்தேகப்படுற அளவுக்கு நமக்கு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு முடிவு இல்லாம போறப்போ அங்க நம்மளும் குழம்பி, அட்மிஷன் கமிட்டி காலேஜில் இருக்கக்கூடிய அவங்களையும் குழப்பி, ஒரு அட்மிஷன் நாம் வந்து போடலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கே வராத நிலை இருந்தா அது கண்டிப்பாக மாணவர்களுக்கு கஷ்டம். ஏன்னா ஒரு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு உடனே இங்க வெயிட் பண்ணி யோசனை பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டு அடுத்த ரேங்க்ல இருக்கிறவங்கள அட்மிஷன் போட ஆரம்பிச்சிருவாங்க. அது நமக்கு லாஸ் இல்லையா? ஸோ அதனால ஒரு முடிவோட போங்க. கண்டிப்பா ஒரு காலேஜுக்கு கவுன்சிலிங் போறீங்க, கிடைச்சதுன்னா ஜாயின் பண்ணலாமா வேண்டாமா, இந்த கோர்ஸ் கிடைச்சா ஜாயின் பண்ணலாமா வேண்டாமா, இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்துக்கிட்டே போங்க. கவுன்சிலிங் நம்ம சேனல்ல நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் கூட, கவுன்சிலிங் போங்க, மிஸ் பண்ணாதீங்க.
கவுன்சிலிங் போய் அட்டன் பண்ணுங்க. கிடைச்சா ஃபர்ஸ்ட் சான்ஸ் கிடைச்சாலும் அந்த வாய்ப்பை தவற விடாதீங்க, ஜாயின் பண்ணிடுங்க அப்படிங்கிறத நம்ம சைட்லையும் சொல்லக்கூடியது. அதே நேரத்துல நீங்க வந்து இன்னொரு காலேஜில் கிடைச்சிருச்சு, ஒரு 2 நாள் கழிச்சு அந்த வேற காலேஜில் கவுன்சிலிங் அங்க கிடைச்சிருச்சு, இதை விட பெட்டர் காலேஜ், அதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸா நான் நினைச்சிருந்தேன், அந்த கோர்ஸ் தான் என்னுடைய வந்து ஒரு ட்ரீம் கோர்ஸா இருந்தது அப்படிங்கிற மாதிரி நீங்க எல்லாம் ஃபீல் பண்ணீங்கன்னா, அப்ப அந்த டைம்ல வந்து நீங்க அந்த காலேஜ் அட்டன் பண்ணுங்க. அங்க சர்டிபிகேட் இங்க இருக்கு சார், நான் ஏற்கனவே ஜாயின் பண்ணியிருக்கேன், வாங்கிட்டு வந்து கொடுங்கிற மாதிரி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன். ஆனா ஃபர்ஸ்ட் காலேஜ் போறப்பவே நாம ஒரு குழப்பத்தோட போய் அட்மிஷன் கிடைச்சும் நாம ஒரு தயக்கத்தோடவே இருந்தோம்னா எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. ஏன்னா இருக்கிறத விட்டுட்டு பறக்கிற மாதிரி இன்னைக்கு கிடைக்கக்கூடிய காலேஜை விட்டுட்டு அப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு கவுன்சிலிங் போய் அங்க நீங்க ரேங்க் பின்னாடி வந்திருக்கீங்களா முன்னாடி இருக்கீங்களா அப்படிங்கிற சரியா அனலைஸ் பண்ண முடியாம அல்லது அனலைஸ் பண்ண தெரியாம நாம வந்து தயங்கக்கூடிய முடிவெடுக்க முடியாத நிலைமையில் இருந்துட்டா ரொம்ப கஷ்டமாயிடும். ஏன்னா நிறைய மாணவர்களுக்கு கம்யூனிட்டி ரேங்க் பார்க்க தெரியல. நிறைய காலேஜஸ்ல கம்யூனிட்டி ரேங்கோ அல்லது வந்து கோர்ஸ் வைஸ் ரேங்கோ இல்லாம ஓவரால் ரேங்கா தான் இருக்கு. இன்னைக்கு ஒரு வீடியோல ஸ்டூடெண்ட் கேட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வி கூட கமெண்ட் பாக்ஸ்ல என்ன அப்படின்னா, சார் என்னோட ரேங்க் வந்து 2580ல இருக்கு, எனக்கு கிடைக்குமா? அப்ப 2580ன்னா கண்டிப்பா ஓவரால் ரேங்காக இருக்கும். அதை வச்சுட்டு கிடைக்குமான்னு எப்படி சொல்ல முடியும்? எந்த கோர்ஸ் எந்த கம்யூனிட்டியில வராங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. மாணவர்கள் இன்னும் அது மாதிரியான ஒரு அன்னவேரா தான் இருக்காங்களே தவிர, அதனால நல்ல ஒரு முடிவோடவே போங்க, பேரண்ட்ஸை கூட்டிட்டு போங்க. ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வேணா வரலாம். நான் பிகாம், பிகாம் சிஏ ரெண்டும் போட்டிருக்கேன், ரெண்டுல எனக்கு வந்து பிகாம் சிஏ கிடைச்சா ஃபர்ஸ்ட் சாய்ஸ், இல்லைன்னா பிகாம்னு முடிவுல போனீங்கன்னா நீங்க வந்து அந்த ரெண்டுக்குமே தனித்தனி ரேங்க் லிஸ்ட் வந்திருக்கும். அப்ப பிகாம் சிஏ வந்து உங்க ரேங்க் பின்னாடி இருக்கு அப்படின்னா நீங்க பிகாம் அட்டன் பண்ணுங்க. அதை முன்னாடி இருக்கு இல்லையா, அங்க கிடைக்கிறதுக்கு அதிகமான சான்ஸ்னா அதே காலேஜ் தான் நாங்க ஜாயின் பண்ணிடுங்க. அப்ப மட்டும் அந்த கேள்வி கேளுங்க, சார் இப்ப இன்னைக்கே எனக்கு இருக்கு, எனக்கு அது கிடைக்குமாங்க தெரியல, நான் அதை கிடைச்சதுன்னா பார்த்துட்டு நான் சொல்றேங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா ஒரு கொஞ்சம் டைமுக்கு இருக்கும். உடனே அங்க போய் நீங்க பார்த்து என்னன்னு தெரிஞ்சுட்டு உடனே இங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அது வேணா கொஞ்சம் செய்யலாமே தவிர மேற்கொண்டு ரொம்ப குழப்பமெல்லாம் அடைஞ்சிக்காதீங்க. அது வந்து கண்டிப்பா சரியான முடிவு எடுக்க முடியாம நாம ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ற மாதிரி ஆயிடும். ஓகேவா? ஸோ இன்னொரு ஃபீட்பேக்கான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய மாணவர்கள் டாக்குமெண்ட்ஸ் சர்டிபிகேட்ஸ் வந்து ஃபுல்லா கொண்டு வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு குறைபாடு சொல்ற கிடைச்சிருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, ஒவ்வொரு காலேஜும் கவுன்சிலிங் வர சொல்லி மெயிலோ மெசேஜோ போடுறப்பவே அதுல ஃபுல்லா லிஸ்ட்ல போட்டிருக்காங்க என்னென்னலாம் கொண்டு வரணும்னு. அதே மாதிரி வெப்சைட்ல போட்டிருக்காங்க, ஷெட்யூலோட போட்டிருக்காங்க, அதுவெல்லாம் இருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு தானே போறீங்க இல்லையா? நம்ம சேனல்லையே நிறைய வீடியோ நான் சொல்லியிருக்கேன். டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணிக்கோங்க, டிசி வாங்கலைன்னா வாங்கிட்டு வந்துருங்க, +2 மார்க் ஷீட் வாங்கிட்டு வந்துருங்க, இன்னும் 10th mark ஷீட்டே வாங்காம அதே ஸ்கூல்ல இருக்கு அப்படின்னாலும் 10th mark sheet கட்டாயம் வேணும், அதை நீங்க வாங்கிட்டு வந்துருங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து வாங்காம இருந்தா இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணி வாங்கிடுங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டோ நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் எதாக இருந்தாலும் டைம் நிறைய இருந்தது. ஏன்னா எப்போவோ நீங்கள் +2 எக்ஸாம் முடிச்சிட்டீங்க, அதெல்லாம் வாங்கிடுங்க, நிறைய டைம் சொல்லியிருக்கோம், உங்களுக்கும் தெரியும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் அதில் ஏதாவது இல்லாமல், அது முக்கியமானது இல்லை அப்படின்னா, இப்போ ஆதார் கார்டு இல்லைன்னா நாளைக்கு கொண்டா அந்த ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கொடுத்துறேன்னு சொன்னால் ஒத்துக்குவாங்க. டிசியே இன்னும் வாங்கலை சார் ஸ்கூல்ல இருந்து, இன்னும் +2 மார்க் ஷீட் வந்து ஒரிஜினல் தான் கொண்டு வரும்னு நினைச்சிட்டேன், அதனால பிரிண்ட் அவுட்டை தான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடாது இல்லை. ஸ்கூல்ல வந்து அதாவது ப்ரொவிஷனல் மார்க் ஷீட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறப்ப அதை டவுன்லோட் பண்ணிக்கணும். நமக்கு ஒரு ரெடிமேடு காப்பி வேணுங்கிறதுக்காக தான் ரிசல்ட் பார்த்த உடனே அந்த ரிசல்ட் காப்பியை வந்து டவுன்லோட் பண்ண சொல்றோம், பிரிண்ட் அவுட் போட்டுக்க சொல்றோம் இல்லையா? அதுதான் ஸ்கூல்லையும் சொல்லியிருப்பாங்க. ஆனா வந்து கவுன்சிலிங் போறப்போ நீங்க ப்ரொவிஷனல் தற்காலிக மதிப்பெண் பட்டியல் கொண்டு போகாம வெறும் ரிசல்ட் காப்பி பிரிண்ட் அவுட்டை மட்டும் கொண்டு போனா ஒத்துக்கலாம். ஆனா ஒத்துக்கலைன்னா உங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு தானே கஷ்டமாயிடும் இல்லையா? அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டே ப்ராப்பரா இல்லை, அட்மிஷனே கம்யூனிட்டி பேஸ் பண்ணி தான் அப்படிங்கிற மாதிரி சில ஃபீட்பேக் எல்லாம் வருது. அப்புறம் வந்து அட்மிஷன் கிடைச்சிருது, ஃபீஸ் கட்டுறீங்களான்னு கேட்டா இல்லை சார் ஃபீஸ் கட்டலை கொண்டு வரலன்றாங்க. ஏன்னா மெசேஜில் வந்து போட்டிருக்காங்க, ஸ்கூல் காலேஜ்லேருந்து அனுப்புன டீட்டெயிலில் டாக்குமெண்ட்ஸில் ஃபீஸும் கொண்டு வாங்கன்னு, எவ்வளோ ஃபீஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஃபீஸ் கிடைச்சா அட்மிஷன் கிடைச்சா கட்டணும் அப்படின்னால வெப்சைட் எல்லாம் போட்டிருக்காங்க, இன்ஃபர்மேஷனில் சொல்லியிருக்காங்க, மெசேஜில் அனுப்பியிருக்காங்க. ஆனால் ஃபீஸ் இல்லாமல் கொண்டு வராமல் போகிறாங்க. ஏன்னு கேட்டால் சார் கிடைக்குமா என்னன்னு தெரியல, கிடைச்சதுக்கு அப்புறம் தானே கட்டணும், அப்போ அரேஞ்ச் பண்ணிட்டா பரவாயில்ல, எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, ரொம்ப கேஷுவலாக கேட்குறாங்கன்றலாம் ஒரு ஃபீட்பேக் வருது. அப்படியெல்லாம் இருக்காதீங்க. நம்ம சேனலில் கூட நான் சொல்லியிருக்கேன், ஃபீஸ் கட்டாயம் கொண்டு போங்க, கிடைச்சதுன்னா உடனே கட்டி அட்மிஷனை கன்ஃபார்ம் பண்ணுங்க, ரசீது வாங்கிக்கோங்க. இல்லை வந்து கிடைக்கலன்னா அந்த ஃபீஸை திருப்பி எடுத்துட்டு வந்துருங்க, யாரும் உங்ககிட்ட இருந்து பிடுங்க போறது இல்லை இல்லையா, அதை எடுத்துட்டு வந்துருங்க. ஃபீஸ் வந்து கண்டிப்பா நீங்க கொண்டு போகணும்னு சொல்லியிருக்கோம். இது மாதிரியான ஃபீட்பேக் தான். ஏன்னா ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்காங்க. அதே மாதிரி சர்டிஃபிகேட்டோ ஃபீஸோ வந்து 1 2 கொண்டு வராம வராங்க, போட்டோவே இல்லாம வராங்கன்னு எல்லாம் சொல்றாங்க. உங்க passport size photo, colour photo கண்டிப்பா ஒரு 8 போட்டோ கொண்டு போக சொல்லியிருக்கேன். சில காலேஜில் 4 போட்டோ வாங்குவாங்க, சில காலேஜ் அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆச்சுன்னா 6 போட்டோ வாங்குவாங்க. ஸோ இதெல்லாம் காலேஜுக்கு தகுந்த மாதிரி மாறும். ஏன்னா நிறைய இடத்துல போட்டோ வேணும். நீங்க அட்மிஷன் காலேஜில் போனதுக்கு அப்புறமே நீங்க கிளாஸ்க்கெல்லாம் போயிட்டு இருக்கிறப்போ கண்டிப்பா நிறைய போட்டோஸ் கேட்பாங்க. ஏன்னா காலேஜ் உங்க டிபார்ட்மெண்ட்ல இப்போ பிகாம் ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னா பிகாம் டிபார்ட்மெண்ட்ல ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணுவாங்க, அந்த ரிஜிஸ்டர்ல ஒட்டுறதுக்கு கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து எக்ஸாம் டைம்ல தேவைப்படும். அதே மாதிரி பல பர்பஸ் பல நேரத்துல வந்து போட்டோ கண்டிப்பா தேவைப்படும். கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க, கேட்டுக்கிட்டே தான் இருப்போம் பொதுவாகவே, போட்டோ கொண்டா போட்டோ கொண்டான்னு. இப்போ கையில இல்லைன்னா 2 நாள் லேட் பண்ணுவாங்க. அது வந்து ஸ்டாஃபுக்கு வந்து டார்ச்சர் ஆகும். ஏன்னா உடனே கொடுங்க அனுப்பணும்னு சொல்லுவாங்க. யூனிவர்சிட்டிக்கு போறப்போ போட்டோ கேட்பாங்க, உங்க சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வெரிஃபிகேஷன் அனுப்புறப்போ போட்டோ தேவைப்படும். இது மாதிரி பல நேரங்கள்ல போட்டோக்கள் தேவைப்படும். நீங்க ஒரு 16 காப்பி கூட போட்டு வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பே இல்லை. 8 போடுவாங்க பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, இல்லை தான் 16 போடுவாங்க, 32 போடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க போட்டு வச்சுக்கோங்க. கலர் போட்டோ நீட் ட்ரெஸ்ஸாக போட்டு டீசெண்டான போட்டோ எடுங்க. அதுவும் பாய்ஸுக்கு பர்டிகுலரா கிராப் எல்லாம் வந்து கூட கிராப் எல்லாம் வச்சுக்கிட்டாலும் எடுக்காதீங்கன்னால நம்ம சேனல் நிறைய சொல்லியிருக்கோம். அப்போ போட்டோவே எடுக்காம போனா என்ன பாஸ், எப்படி கேட்பாங்க இல்லையா? ஃபோட்டோ இருந்தால் தானே கன்ஃபார்மு. நீங்கள் அவங்க ஒரு அப்ளிகேஷன் கொடுப்பாங்க, அல்லது நீங்கள் அந்த அப்ளிகேஷனில் ஒட்ட சொல்லுவாங்க, ரிஜிஸ்டரில் வாங்கி வச்சிருவாங்க, அப்புறம் வந்து டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு ஒரு செட்டு வாங்குவாங்க. ஸோ இதெல்லாம் ஃபோட்டோ இல்லாமல் நீங்கள் தான் எப்படி தெரியும்? ஃபோட்டோ கண்டிப்பாக வேணும்ல. அதனால ஃபோட்டோ எடுக்கிறதுல என்ன, அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு போய் அட்டகாசமாக சிரிச்சுட்டு பாருங்க. இந்த வீடியோலேயே பாருங்க, இந்த தம்ப்நெயில போட்டிருக்கேன், எல்லாரும் எவ்வளோ சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. இது மாதிரி ஒரு டிகிரி வாங்குறதுக்கு தானே நீங்கள் காலேஜில் ஜாயின் பண்ண போறீங்க. அப்போ நம்ம அழகாக சிரிச்சுட்டு ஃபோட்டோ எடுத்தா என்ன, அந்த ஃபோட்டோ கண்டிப்பாக ரிமெம்பராக இருக்கும். காலேஜ் சேர்றப்ப இந்த ஃபோட்டோ இதுதான் நான் எடுத்தேன், இதுதான் காலேஜில் கொடுத்தேன்னு சொல்லி நாளைக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒய்ஃப்கிட்டயோ குழந்தை பிறந்ததுக்கப்புறம் உங்கள் குழந்தைகிட்டயோ இதெல்லாம் காமிக்கலாம் இல்லையா? அதுதான் மலரும் நினைவுகள், அதுதான் மனசுக்கு ஒரு சந்தோஷம் இல்லையா? ஸோ அதனால இனி வரக்கூடிய நாட்கள்ல கலந்தாய்வுல கலந்துக்கூடிய மாணவர்கள் இந்த குறையெல்லாம் இல்லாம நல்ல ஒரு முடிவோட போங்க. எல்லா டாக்குமெண்ட்ஸும் எடுத்துட்டு போங்க. 2 செட்டு ஜெராக்ஸ் எடுத்துட்டு போக சொல்லியிருக்கேன் நம்ம வீடியோலயே. ஒரு செட்டு கேட்டா ஒரு செட்டு கொடுத்துருங்க, இன்னொன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து எத்தனை ஜெராக்ஸ் வேணுமோ எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க ஸ்கூல் டிசி கொடுத்து அட்மிஷன் கன்ஃபார்ம் பண்ணி போட்டீங்கன்னா, அட்மிஷன் போட்டீங்கன்னா அந்த ஸ்கூல் டிசி நீங்க வாங்கவே முடியாது. நீங்க வேற ஒரு காலேஜுக்கு கவுன்சிலிங் 2 நாள் கழிச்சு போறீங்கன்னா கூட டிசி, ஸ்கூல் டிசி எங்க பண்ணா ஜெராக்ஸாவது காமிக்கிறது மட்டும் இருக்கணும்ல. திரும்ப நீங்க காலேஜ்ல பழைய டிசி வாங்க முடியும். சேர்ந்துட்டீங்கன்னா நீங்க அந்த காலேஜ் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணினாலும் உங்களுக்கு அந்த காலேஜ் டிசி தான் கொடுப்பாங்க, ஸ்கூல் டிசி தர மாட்டாங்க. ஓகேவா? அதனால அதெல்லாம் நிறைய போட்டு வச்சுக்கோங்க. மார்க் ஷீட் +2 கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு ஒரிஜினல் மார்க் ஷீட் கொடுக்கறதுக்கு லேட் ஆகும். அதனால ஜெராக்ஸ் எத்தனை வேணுமோ போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க ப்ரொவிஷன் சர்டிஃபிகேட்னுடைய காப்பி வச்சிருக்கீங்கன்னா அதில் அட்டஸ்டேஷன் வாங்கிக்கோங்க. உங்க ஸ்கூல் ஹெச்எம் மட்டும் அட்டஸ்டேஷன் வாங்கி சீல் வாங்கிக்கோங்க, அவருடைய சீல் அதுதான் அக்செப்ட் பண்ணுவாங்க. வெறும் சீல் இல்லாம வெறும் ஜெராக்ஸ் காப்பி மட்டும் எடுத்துட்டு போனீங்கனாலும் அதை வந்து ஏத்துக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ இந்த சின்ன சின்ன குறைபாடுகள்லாம் வந்து அவாய்ட் பண்ணிட்டு இனி வரும் நாட்கள்ல மாணவர்கள் கலந்தாய்வுக்கு போகக்கூடியவங்க நல்லபடியா அட்டன் பண்ணி அட்மிஷன் வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்க. இதுதான் நம்ம சேனல் மூலமா சொல்லக்கூடிய வாழ்த்துக்கள். இது வரைக்கும் கவுன்சிலிங் போய் அட்மிஷன் போட்ட மாணவர்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய சார்பிலும் நம்ம சேனல் Rajasekar Bala Edu சார்பிலும் வாழ்த்துக்கள். இனி கவுன்சிலிங்க்கு போயிட்டு அட்மிஷன் போடக்கூடிய மாணவர்களுக்கும் முன்னாடி சொல்லக்கூடிய ஒரு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். நன்றி.